வணக்கம், எங்கள் tamil Maruthuvachi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது கார்த்திகை மாதம் தொடங்கிவிட்டது. இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளும் பலன்களும், இந்த கார்த்திகை மாதம் என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் டெய்லியுமே ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைய சிறப்புகள், அன்றைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டு வரோங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல தகவல் உள்ள வீடியோஸ் நிறையா இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் என்றாலே எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு ஆன்மீக மாதம் என்று. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கியது. இந்த சிறப்பு மிகுந்த தெய்வீகமான கார்த்திகை மாதத்தில் சில நல்ல விஷயங்களை நாம் செய்தால் நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். அதே மாதிரி தாங்க நமக்கு தெரியாத சில தீய விஷயங்களை நாம் இந்த மாதத்தில் செய்தால் நமக்கு, அதாவது இந்த ஜென்மத்திலும் இல்லை பிற வர ஜென்மங்களிலும் நமக்கு வந்து இந்த பாவங்கள் தொடரும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த நன்மைகளும் தீய செயல்களும் என்னங்கிறத நான் சொல்கிறேங்க, தொடர்ந்து கேளுங்க. முதலாவதாக கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள் நான் சொல்லிடுறேங்க. அதாவது நம்மளுடைய tamil மாதங்களின் எட்டாவது மாதமாக கார்த்திகை உள்ளது. பல்வேறு சிறப்புகள் மிக்க இந்த கார்த்திகை மாதம் tamil கடவுளான கார்த்திகை மைந்தனின் பெயரால் உருவானது. இந்த கார்த்திகை மாதம் விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. மேலும் இது சிவன், சக்தி, முருகன், ஐயப்பன், துளசி ஆகியோரை வழிபட மிகுந்த உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் இருந்து தெய்வீக சக்திகள் சிறப்பு பலம் பெறுகின்றன. இந்த மாதம் புண்ணியம், செல்வம், நல்வாழ்க்கை, வீடு பேறு ஆகியவற்றை அடைய சிறப்பான காலமாகும். ஒருவர் கார்த்திகை மாதத்தில் புண்ணிய நதிகளில் நீராடி அன்னதானம் செய்து துளசி பூஜை செய்வதால் அவருக்கு ஏராளமான புண்ணியம் கிடைப்பதோடு முடிவில் அவருக்கு வீடு பேறும் கிடைக்கிறது. இந்த மாதத்தில் நற்செயல் செய்வோருக்கு அவரது இறுதி காலத்திற்கு பின் முக்தி கிடைக்கும். கார்த்திகை மாதம் இறைவனை அடையக்கூடிய மாதமாகும். இந்த கார்த்திகை மாதத்தில்தான் முருகப்பெருமான் தவமிருந்து தனது அன்னை பார்வதி தேவியிடம் சக்தி மிகுந்த வேலை பெற்று தரகாசுரனை அழித்தார். கார்த்திகை என்றால் வெற்றியை கொடுப்பவள் என்பது பொருள். கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இந்த மாதத்தில் தவமும் விரதமும் இருப்பது அதிக பலன்களை தரும். இந்த கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிக அளவு மழை பொழியும் கார்காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரும் மாதமாகும். ஆதலால் இம்மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றது.
இந்த மாதிரி நிறைய கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள் சொல்லிக்கொண்டே போகலாமுங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் என்ன நன்மைகள் செய்தால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் லிஸ்ட்டில் சொல்லியிருக்கேங்க. தொடர்ந்து கேளுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அடுத்ததாக விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இம்மாதத்தில் மனச்சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது. எனவே கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரம் கூறுகின்றது. அதனால் நீங்கள் அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் திருமணம் செய்தால் நமக்கு வந்து நல்ல நன்மைகள் கிடைக்கும். அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்களாம். அடுத்ததாக விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைவார்களாம். அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அசுவமேத யாகம் செய்த பலனை அடைவார்களாம். அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான தோஷங்களிலிருந்தும் விடுபடுவார்களாம். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்தவையாகும். ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரமும் தான். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பிறந்தவர் ஆகையால் விசாக நட்சத்திரம் முருக கடவுளுக்குரியதாகும். அடுத்தது சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகனுக்குரிய நட்சத்திரம் ஆயிற்று. கார்த்திகை திங்களில் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டிற்கேற்ற ஒன்றாகும். கார்த்திகை தீப திருநாளன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபட்டு வந்தால் நமக்கு இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் என்பது நம்பிக்கை. அடுத்த சிறப்பு என்னவென்றால் கார்த்திகை பௌர்ணமியன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகின்றது. அன்றைய தினம் சிவசக்தி சமேதாராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள் தருகின்றனர். கார்த்திகை திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதங்கள் இருக்க வேண்டும் என்று இந்து சாஸ்திரம் கூறுகின்றது. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வில் ஒளிமயமாக்கும் என்பதும் நம்பிக்கை. அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் தினமும் விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபட வேண்டும்.
கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடுவது மரபு. அடுத்ததாக கார்த்திகைகளில் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததாக வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு தீப ஒளியுடன் வேதமறிந்த விற்பனருக்கு தானம் அளித்தால் இல்லத்தில் தடைபட்ட சுபகாரியங்கள் மகிழ்வுடன் நிறைவேறும். அடுத்து இந்த கார்த்திகை மாதத்தின் முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது தாங்க. இது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். அன்று நாம் கிரிவலம் சென்றால் நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் என்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் கார்த்திகை பௌர்ணமி அன்று நம்ம மட்டும் கிரிவலம் செல்வதில்லைங்க. நம்மளோட யார் யாரெல்லாம் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வந்திருக்கிறார்கள். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்கிறார்கள். மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாக கூட புராணங்கள் கூறுகின்றன. அதனால் அந்நாளில் நாம், அதாவது நம்மளால் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிரிவலம் சென்றோன்னா நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். அப்படி நம்ம கிரிவலம் செல்லும் பொழுது மழை வந்துச்சுன்னா அந்த மலையிலேயே நம்மளுடைய சிவனை நம் மனதார வேண்டிக் கொண்டு ஓம் நம சிவாய என்று சொல்லி நம் கிரிவலம் வந்தால் நமக்கு தேவர்களின் ஆசி கிடைக்குமாம். அதனால் மேக்சிமம் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு. அடுத்த சிறப்பு என்னவென்றால் கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்கிறது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால் கார்த்திகை ஏகாதசி என்று துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில் பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் உள்ள துளசி மாடத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜித்து துளசி கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். இது பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கு திருமணமாகவில்லை என்றாலும் அவர்களும் இதை செய்யலாம். அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த நாளில் முருகன் சன்னதியில் தீபங்கள் ஏற்றி வழிபட சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றாலநாதரையும் அன்னை குழல்வாய்மொழி அம்மையையும் வழிபாடு செய்தால் நாம் செய்த பாவங்கள் அழியுமாம்.
அடுத்ததாக கார்த்திகையில் சோமவார விரதம் இருப்பது பாவங்களை விரட்டும். கார்த்திகை மாதம் காவிரியில் நீராடுவது, தீபம் தானம் செய்வது, வெண்கல பாத்திரம், தானியம், பழதானம் செய்தால் செல்வம் சேரும். இதை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை புராணத்தை கேட்டால் நோய் ஏழ்மை அகலும். கார்த்திகை மாதம் செய்யும் தானத்துக்கு இரு மடங்கு பலனுண்டு. கார்த்திகையில் அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். கார்த்திகை மாதம் நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதியன்று நாயுருவி வேரினை பறித்து வீட்டுக்கு எடுத்து வந்தால் தனலாபம் கிடைக்குமாம். அதே மாதிரி தீப திருநாளன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். கார்த்திகை மாத துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் கங்கை கரையில் ஆயிரம் பேருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்குமாம். மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியத்தை கூட பெறலாம் என்கின்றனர். அடுத்ததாக கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிற்கடங்காத பலன்கள் கிடைக்குமாம். கார்த்திகை மாதம் பகவத்கீதையை படித்தால் மனம் அமைதி கிடைக்குமாம். அடுத்ததாக நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க நவகிரக மூர்த்திகள் விரதம் அனுஷ்டித்து வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி பன்னிரண்டு வாரங்கள் கடைபிடித்தால் நமக்கு இந்த நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி சிவசக்தியின் பேரருள் கிடைக்குமாம். அடுத்ததாக கார்த்திகையில் விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்குவதுடன் புண்ணியங்களும் நம்மை வந்து சேருமாம். அடுத்த முக்கியமான சிறப்பு என்று பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அஸ்திர தேவரோடு பிரிகார வலம் வந்து குப்த கங்கையின் கிழக்கு கரையில் ஆசி வழங்கி அருளுகின்றனர். கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த குப்த கங்கையில் நீராடினால் பிரம்மஹத்தி தோஷங்கள் உண்ட பாவம், திருடுவதால் வரும் பாவம் மற்றும் மனசஞ்சலத்தால் ஏற்பட்ட பாவங்கள் ஆகியவை நீங்கிவிடும் என்று புராணம் கூறுகின்றது. அடுத்ததாக கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அடுத்தது ஒரு முக்கியமான கார்த்திகை மாத நிகழ்வு என்னன்னா, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் கார்த்திகை தீபத்தன்று இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மையமாக வைத்து பெரிய அளவில் தீபாராதனைகள் நடைபெறும். இதை மடக்கு தீபாராதனை என்பார்கள். இந்த தலத்தில் அனைத்து நாளிலும் பிரசாதமாக நெல்லிக்கனி வழங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை திருவெற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோவிலில் புற்று வடிவமான லிங்க திருமேனியில் புனுகு தைலம் சாத்தி கவசம் போட்டிருப்பர். கார்த்திகை பௌர்ணமி துவங்கி மூன்று நாட்கள் மட்டும் இங்கு கவசமில்லாத ஈசனை தரிசிக்கலாம். அதே மாதிரி பாலக்காடு அருகே உள்ள ஊர் கல்பாதி. இங்குள்ள ஸ்ரீ வில்வநாத சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை தேரோட்டம் விசேஷமானது. பூரி ஜெகநாத சுவாமி கோவிலில் தேரோட்ட வைபவத்தை அடுத்து இங்குதான் பெரிய அளவில் தேரோட்டம் நடைபெறுகிறதாம். இங்கே ஆறு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட தேரினை யானைகள் இழுப்பது ரொம்ப சிறப்பானதாகும். அடுத்ததாக கார்த்திகை மாதம் ரமா ஏகாதசி மிகவும் சிறப்பான நாளாகும். ரா என்றால் நெருப்பு, மா என்றால் தாய், அதாவது ஒளி பொருந்திய ஏகாதசி என்று பொருள். இன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வந்து வணங்குவதால் தாயின் அன்பு போல் பெருமாளின் அருள் நமக்கு கிடைக்குமாம். அதற்கு அடுத்ததாக திருமணம் வந்து தடைப்படுது, தள்ளி போகிறது, திருமணம் விரைவில் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை மாதம் அனங்க திரைபோதசி தினத்தன்று ரதி மன்மதனை வழிபட்டால் திருமணம் வந்து விரைவில் நடக்கும், தடைகளும் நீங்குமாம். இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் லட்சுமி பிரபோதன தினத்தன்று மாலை லட்சுமி பூஜை செய்வதன் மூலம் இழந்த செல்வத்தை மீண்டும் நாம் பெறலாம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத பௌர்ணமியில் சந்திரன் ரிஷபராசியில் முழுமையாக இருப்பதால் ஆறுகள், ஏரிகள், குளங்களில் உள்ள நீர் தெய்வீக ஆற்றல் பெறுகிறது. அப்போது செய்யும் ஸ்நானம் எல்லா தீமைகளையும் பாவங்களையும் அழித்து விடுமாம். அதனால் அன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் பத்திரமாக பாதுகாப்பாக நீரில் நீராடிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமாமகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, பிரம்மோத்தினி ஏகாதசி, ரமா ஏகாதசி போன்ற வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதையெல்லாம் எப்போன்னு நீங்கள் கேலண்டரில் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கார்த்திகையில் நம்முடைய உடல் மற்றும் உள்ளத்தின் இயக்கம் சீராக இருக்கும். எனவே இம்மாதத்தில் முதல் நாளன்று தர்ம சாஸ்தாவாகிய ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பானதாகும்.
இதை வந்து நிறைய பேர் தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டு வருவார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த செயல்களை செய்தால் நமக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். அந்த செயல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்காலம் முடிந்து குளிர்காலம் தொடங்கும். அத்தகைய சூழ்நிலையில் இம்மாதத்தில் ஆதரவற்றவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் போர்வைகள் மற்றும் கம்பளி ஆடைகளை தானமாக வழங்க வேண்டும். அப்படி ஆடைகளை தானம் செய்வதன் மூலம் ஒருவர் தன்னை பிடித்த பாவங்களிலிருந்து விடுபடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பணம், தானியங்கள், துளசி, பசு மற்றும் நெல்லிக்காய் ஆகியவற்றை தானம் செய்வதன் மூலம் ஒருவர் தன்னை பிடித்துள்ள தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். இவ்வாறு தர்ம காரியங்கள் செய்வதால் ஒருவரது செலவீனங்கள் அதிகரித்தாலும் அவர் லக்ஷ்மி தேவியின் அருளை பெற்று அதிக செல்வங்களையும் மகிழ்ச்சியையும் பெறுவார். அடுத்து ரொம்ப முக்கியமான சிறப்பு என்னன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் தினசரி காகங்களுக்கு உணவளிக்க வேண்டும். அப்படி உணவளிப்பதன் மூலம் பித்ரு தோஷங்களிலிருந்து நாம் விடுபடலாம். ஒருவருக்கு பித்ரு தோஷம் நீங்கினால்தான் அவருக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தங்களது முன்னோர்களின் ஆசி கிடைக்காத வரையில் கடவுளின் அனுகிரகமும் எளிதில் கிடைக்காது. இதனால் திருமணத்தடை, காரியத்தடை ஆகியவை ஏற்பட்டு ஒருவர் ஏராளமான பிரச்சனைகளுக்கு ஆறால் ஆளாக வேண்டியதிருக்கும். அதனால் கார்த்திகை மாதத்தில் காகங்கள், குருவிகள் உள்ளிட்ட பறவைகளுக்கு உணவு தானியங்கள் அளிக்க தவற வேண்டாம். நான் சொன்ன மாதிரி காகங்கள் இல்லை என்றாலும், அதாவது நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, காகங்கள் எங்கள் ஊரில் இல்லைன்னா பரவாயில்லைங்க, அந்த புறா, குருவி ஏதோ ஒரு உயிரினம், அதாவது பறவை உயிரினம் வந்து சாப்பிடும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் உணவு வையுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வீட்டில் உள்ள பசுக்களை மகிழ்ச்சிகரமாக வைத்து கொள்ளுங்கள். பசுக்களில்தான் அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கின்றன. பசுக்களுக்கு தினமும் வாழைப்பழம் கொடுத்து மகிழ்ச்சியுற வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய அருகம்புல்லையும் உண்ண கொடுக்கலாம். வீட்டில் பசு வளர்க்க முடியாதவர்கள் யோகசாலைக்கு சென்று உணவு தானம் அளித்து பசுவினை வழிபடலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ரோட்டில் பசுக்கள் கண்டாலோ இல்லைன்னா நீங்கள் எங்காச்சும் மடம் கண்டாலோ நீங்கள் உடனே பசுவிற்கு வாழைப்பழம் இல்லைன்னா வெல்லம் கொடுத்து அவர்களை நீங்கள் வழிபட வேண்டும். இதனால் என்ன ஆகுனா உங்களுக்கு லட்சுமி தேவியின் அருள் உடனடியாக கிடைக்கும். அடுத்தது கார்த்திகை மாதம் அன்னதானம் செய்ய ஏற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் பல கோயில்களில் விசேஷம் நடைபெறுவதால் அதில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கும் எளியவர்களுக்கும் அன்னதானம் செய்யுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மனிதர்களுக்கு மட்டுமின்றி விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் நாய் போன்ற விலங்குகளுக்கும் தானம் அளியுங்கள். கோயில் குளங்களில் உள்ள மீன்களுக்கு பொரியும் கடலையும் வழங்குங்கள். இறைவனின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளும் என்ன செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்தோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறு தொகுப்பாக என்ன செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்லிடுறேங்க, கொஞ்சம் கேட்டுக்குங்க.
அதாவது இந்த கார்த்திகை மாதம் மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதாவது புரட்டாசி மாதம் நம்ம எப்படி கடைபிடிச்சோமோ அதே மாதிரி இந்த மாதத்தில் நாம் அசைவம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, புகை இலை சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி தீய பொருட்களை நாம் சாப்பிடக்கூடாது. அடுத்தது ரொம்ப முக்கியமானது பெண்களுக்கானது. அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மாலை போடுவாங்க. அப்போது அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் அவர்கள் தங்க வீட்டில் மாலை போட்டிருப்பாங்களா, அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருக்க வேண்டும். அந்த காலத்தையும் சூழ்நிலையும் நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொண்டு விலகி இருந்தால் ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ரொம்ப உஷ்ணம் உண்டாக்குற உணவுகளையும் ரொம்ப குளிர்ந்த உணவுகளையும் நாம் சாப்பிடக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா உஷ்ணம் நிறைந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், பாகற்காய் இவற்றை நாம் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி குளிர்ச்சியான காய்கறிகள்னு பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி தண்ணி நிறைந்த காய்கறிகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அது ஒன்றும் இல்லை, சளி பிடிக்கும்ல, அதனால் நமக்கு உடல் கேடு வரும். அதனால் இதை வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து முக்கியமானது நான் சொல்ல மறந்துட்டாங்க. அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்களாம். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை எடுப்பவர்கள் புழு பூச்சிகளாய் பிறவி எடுப்பார்கள் என்று பத்மபுராணம் கூறுகின்றது. உங்களுக்கு சந்தேகம் என்றால் நீங்கள் பத்மபுராணத்தை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்க, இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளும் பலன்களும் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் comment பாக்ஸில் comment பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக சொல்லிட்டு வரோங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ்களுக்கு ஒரு like போடுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.